என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த செய்தியின் அடிப்படையில் கல்வி பெறக்கூடிய மக்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு, நடுத்தரக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி செய்ய போறதா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கல்வி கடன் வாங்குறதுல வந்து நிறைய சிக்கல்கள் நம்ம சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில அதை தளர்த்துறதுக்கு நிறைய விதிமுறைகளை மாற்ற போறதாக சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்பிலேருந்து நமக்கு தெரிய வந்திருக்குது. அதன் அடிப்படையில் கோவி செழியன் அவர்கள் தஞ்சாவூரில் பேசின அந்த டீட்டெயில்ஸ் நான் சொன்னால் மக்களுக்கு, மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட வந்திருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எதிர்காலத்தில் நம்ம சாதிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த கல்வி கடன் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் வந்து தஞ்சாவூரில் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செய்தியாளர் மத்தியில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அப்போ வந்து கல்வி கடன் வந்து தமிழ்நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு இடையில வந்து நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து கல்வி கடன் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. வரக்கூடிய இருபத்தி அஞ்சு இந்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு வந்து நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் அது உயரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த இப்போ கோவி செழியன் அவர்கள் இந்த அறிவிப்பை வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பொருந்தும். மாணவர்கள் கல்வி கற்கிறதுக்காக வெளிநாடு செல்றதுக்கும் சரி, தமிழ் உள்நாட்டிலேயே வேலை, அதாவது கல்வி மேற்படிப்புக்காக இன்ஜினியரிங் டாக்டருக்காக படிக்கட்டும், நம்ம மாநிலம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்குள்ள போய் நீங்கள் படித்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு சென்று நீங்கள் வேலைகளை போனாலும் சரி, உங்களுக்கு வந்து பணம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து விஸ்வாங்கக்கூடிய ஒரு மாணவருக்கு வந்து குறிப்பாக நான் சொல்லிடுறேன், காசோலையை வழங்கி சிறப்பிச்சிருக்கிறாரு. அந்த மாணவருக்கு வந்து மேற்படிப்புக்கான உதவித்தொகையை ஸ்காலர்ஷிப்காக அந்த மாணவனுக்கு கல்வி உதவித்தொகையை கொடுத்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து கல்வி கடன் இப்போ அனைத்து பொதுத்துறை வங்கிகள்லையும் எளிமையாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே கடன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தள்ளுபடி செய்யணும்னு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் தலைவர் சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கல்வி கடன் பெறுறதுக்கு வந்து ஷூரிட்டி கேட்குறாங்க. அதான் அரசு ஊழியர்களோ அரசு மத்திய அரசு ஊழியர்களோ ஷூரிட்டி வந்து ஒன்று கொடுக்கணும். இப்போ காவல்துறையில் போஸ்ட்மேன் யாராவது ஒருத்தவங்க வந்து காவ ஷூரிட்டி கொடுத்தாதான் வங்கிகள், பொதுத்துறை வங்கிகள் வந்து கல்வி கடன் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையை வந்து நீக்கிறதுக்காக அனைத்து முயற்சிகளும் தமிழ்நாடு அரசு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இவர் வந்து திருவிடைமருதூர் தாலுக்காவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வெற்றி பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாடு அரசோட தலைமை கொறடாவாக இருந்தார். இப்போ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இப்போ பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த செயலுக்கு, இந்த சொல்லுக்கு தமிழ்நாடு மக்கள் வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் அந்த நூற்றி நாற்பத்தி நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாயில கல்வி கடனை வந்து தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ப பலன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கிறாரு. உங்கள் வசதி படைச்சவங்க நேரடியாக பணம் கட்டிக்கங்க, அப்படி இல்லைன்னா வங்கியில் வந்து கல்வி கடன் எளிமையாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆப் ஒன்றும் திறந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் விஸ்வா என்ற மாணவனுக்கு கொடுத்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு அனைவருக்குமே த உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லாருக்குமே இந்த திட்டம் மூலமாக அனைவரும் பலன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவி செழியன் அவர்கள் சொன்னது மாதிரி டியூட்டி சேனல் மூலமாக நான் உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கிறேன். மாணவர்களுக்கும் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வேணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டியூட்டி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.